ரொம்ப சாதாரணமான விஷயம். உங்க வீட்டு கொல்லையிலேயோ தோட்டத்திலேயோ இடம் இருந்ததுன்னா ஒரு 2 அடிக்கு 2 அடி அப்படியே வரப்பு மாதிரி ஒன்றை உயர்த்துங்க. வரப்பு மாதிரி ஒன்றை உயர்த்துங்க. அங்க ஆறு இல்லை, வாய்க்கால் இல்லை, குளம் இல்லை, ஏரி இல்லை. உங்க வீட்டு தோட்டத்திலேயோ கொல்லையிலையோ 2 அடியோ 4 அடியோ 6 அடியோ 8 அடியோ அப்படியே சதுரமா வரப்பு மாதிரி மண்ணை உயர்த்துங்க. அப்படியே மலை மாதிரி சரிவா போட்டுருங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கட்டும், பெய்கிற நீரெல்லாம் ஓடிடும்ல, அது உள்ள பாருங்க பெய்கிற தண்ணீர் நிற்கும். பெய்கிற தண்ணீர் அங்கேயே நிற்கும். வரப்போ உயர்த்தினா பெய்கிற தண்ணீர் நிற்கும். ஆறுகளை நம்ப வேணாம், வாய்க்கால்களை நம்ப வேணாம், எதையும் நம்ப வேணாம். இதையே தாங்க அந்த காலத்துல தமிழை செஞ்சான் முதல் முதல்ல. அதுக்காக தான் நெல்லுங்கிற உடனே பயிரிட்டான். பெய்கிற தண்ணீர் எல்லாமே நிற்கணும். கம்புல நிற்கக்கூடாது, கடலையில நிற்கக்கூடாது, எதுலையும் நிற்கக்கூடாது. அதனால ஆறு வாய்க்கால்களை நம்பாம எதையும் நம்பாம வெற்றிடத்துல அப்படியே வரப்பு உயர்த்தினீங்கன்னா வானத்திலிருந்து வருகிற தண்ணீர் அங்கேயே நிற்கும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிற்கும். அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். தமிழ்நாடு பூரா அப்படி செஞ்சு தாங்க 2000.